வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மங்களாவின் கணவன், அத்தியாயம் பனிரெண்டு. மங்களா வீட்டிற்குள் வருவதற்குள் நன்றாக இருட்டிவிட்டிருந்தது. முன்னறையில் கூண்டு புள்ளியாக அண்ணா உலவிக் கொண்டிருக்கவில்லை. எங்கேயோ போயிருந்தார். அவளை கண்டதும் அனுசுயா முகம் சுண்டி முணுமுணுக்கவும் இல்லை. கை கால்களை கழுவிக்கொண்டு புடவையை மாற்றிக்கொண்டு அவள் மெல்லே உள்ளே வந்தபோது அண்ணாவும் வெளியிலிருந்து திரும்பிவிட்டார். மங்களா வந்துட்டாளா? சரி, அப்போ ரெண்டு பேருக்கும் சேர்ந்தாற் போல தட்டை வச்சுடு. அவர் குரலில் ஏகப்பட்ட அன்பு மங்களாவுக்கு புரிந்துவிட்டது. அவர்கள் இருவரும் அவளிடம் எதற்காகவோ குழைகிறார்கள். ஷைலாவின் கல்யாணத்திற்காக அப்பா விட்டு போன அந்த பிக்சட் டெபாசிட்டை உடைத்து அண்ணாவுக்கு உதவியாகிவிட்டது. பிறகு நகைகளை கொடுத்து உதவி இருந்தாள். சில நாட்களுக்கு முன் மகளுக்கு தனி குடித்தனம் வைத்து கொடுக்க அவசர செலவுக்கென்று அவளிடமிருந்த அவளிடமிருந்த பணம் அத்தனை அத்தனையையும் கடனாக வாங்கி கொண்டு விட்டார். இப்போ அவளிடம் அவர்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள்? சாப்பாடு விஷமாக இருந்தது. அவசரமாக சமையல் அறை காரியங்களை முடித்துக்கொண்டு மாடி பக்கம் விரைந்தாள். ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு தேவை. அதன் விலை இப்படி அடிக்கடி ஏறிக்கொண்டே போனால்? வெறுப்புடன் அரை விளக்கை அணைத்தாள். கதவை சாத்தி தாளிட்டு வேதனையுடன் படுக்கை மீது உட்கார்ந்து கொண்டாள். பூனை பிராண பிராண்டுவது போல் மன்னி அனுசுயா கதவை தட்டினாள். மங்களா, தூங்கிட்டியாமா? தேனினும் இனிமையாக குரல் குழைந்தது. ஆபத்து அழைக்கிறது, ஆனால் மறுக்க முடியாதே. எழுந்து திறக்கும் வரை மன்னி கதவை தட்டி கொண்டே தான் இருப்பாள். அப்படி அவள் ஒரு பிடிவாதக்காரியாச்சே. மங்களா அரை மனதுடன் கதவை திறந்தாள். விளக்கை ஏற்றினாள். பாவம், நாள் முழுக்க ஆபீஸில் உழைக்கிற அந்த அலுப்பு, சட்டுன்னு தூக்கம் வர்றது நியாயம்தானே. அண்ணா உன்கிட்ட பேசிட்டு வர சொன்னார். மன்னி அனுசுயா அருகில் இருந்த ஒரு மோடா மீது உட்கார்ந்து கொண்டாள். அண்ணா வெளியே ஹாலில் ஊதி கொண்டிருந்த சிகரெட்டின் புகை அறைக்குள்ளே எட்டி தொண்டையை கமர வைத்தது. சாப்பிட்ட உடனேயே புகை பிடிக்க அண்ணா ஆரம்பித்து விட்டால் அவர் மனதிலே கவலை என்று அர்த்தம். இப்போ அவருக்கு என்ன கவலை வந்துவிட்டது? பெண்ணை கல்யாணம் செய்து கொடுத்து குடித்தனமும் அமைத்து கொடுத்தாகிவிட்டதே. தொண்டையை சிறுமி சரிப்படுத்தி கொண்டாள் மங்களா. என்னவோ பேசணும்னு சொன்னேலே மன்னி, அடி எடுத்து கொடுத்தாள். கேட்க கொஞ்சம் சங்கோஜமாகத்தான் இருக்கு. ஆனாலும் உன் தாராள மனசு தெரியும். அதனாலே அண்ணா உன்கிட்டே கேட்க சொன்னார். என்கிட்ட இருந்த பணம் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன் மன்னி. இப்போ என் கணக்கில் பேங்கில் மிஞ்சி இருப்பது ரொம்ப குறைவான தொகை.
பணம் வேண்டாமா? பாவம், உன் அவசர செலவுக்கு உனக்கு வேண்டாமா? இருக்கிறதை நீயே வச்சுக்கோ. ஷைலாவின் கல்யாணத்தின் போது நாங்க போட ஒத்துக்கொண்ட வைரத்தோடை இன்னமும் போடலை. அதனாலே மன்னி முடிக்கவில்லை. பகீர் என்ற ஜில்லிப்பு உணர்விலே பதறி போனாள் மங்களா. அவளிடம் இருந்த ஒரே ஒரு நகைக்கும் இப்போது ஆபத்து வந்து விட்டதா? வைரத்தோடு போடுவதாக நீங்க ஒப்புக்கொண்டது சரி, இப்ப போட முடியலை. அதுக்காக மாப்பிள்ளை ஷைலாவை விவாகரத்து செய்துவிட போகிறாரா? குதர்க்கமாக பேசாதே மங்களா. நாம் கொடுத்த வாக்கை காப்பாத்தணுமா இல்லையா? அண்ணாவுக்கு வசதி இருக்கும்போது செய்து போடட்டும். அதுவரை மாப்பிள்ளை காத்திருக்கட்டுமே. வைரத்தோடு இல்லாவிட்டால் வாழ்க்கை சுவையாக இருக்காதா? மெல்லியதாக சிரித்தாள் அவள். ஏதோ வேலை சம்பந்தமாக பம்பாயிலிருந்து சம்பந்தி வந்து தன் சொந்தக்கார வீட்டிலே தங்கியிருக்கிறாராம். அண்ணாவுக்கு ஆஃபீஸிற்கு ஃபோன் ஃபோன் பண்ணினாராம். அண்ணா உடனடியாக போய் பார்த்துட்டு வந்தார். வைரத்தோட்டை பற்றி சம்பந்தி கேட்டுட்டாராம். உடனே ஏற்பாடு பண்ணி விடுவதாக அண்ணா ஒத்துக்கொண்டு எனக்கு ஆஃபீஸிலிருந்து சாயங்காலம் ஃபோன் பண்ணினார். பணத்துக்காக இரண்டு இடத்துல போய் பார்த்தார். ஒன்றும் சரி வரலை, வந்துட்டார். நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு தெரிகிறது மன்னி. இந்த தடவை நான் ஒப்புக்கொள்ள போவதில்லை. அப்பா ஆஸ்பத்திரியில் இருக்கும் போதே என்கிட்டே சொல்லியிருந்தார். அம்மாவுடைய வைரத்தோட்டை என் பங்காக எதுக்கு கொடுத்தார்னா, நான் கடைசி வரை அவள் ஞாபகமா வச்சுக்கணுங்கிறதுக்காகத்தான். எக்காரணம் கொண்டும் நான் யாருக்கும் அவைகளை கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கார். கொஞ்ச நாள் இரவலாக கொடு, குழந்தை காதில் போட்டு வைப்போம் அப்படின்னு தான் கேட்கிறேன். உங்க காது தொட்டை கயிற்று பெண்ணுக்கு போடுங்க மன்னி. ஒரு தாய் தன் மகளுக்காக தன் உடமையை தியாகம் செய்யக்கூடாதா? தாராளமாக கயிற்று போடுவேன். ஆனால் என் பிறந்த வீட்டிலிருந்து பல கேள்விகள் பிறக்குமே. உங்க உடமையை கொடுத்தால் உங்க பிறந்த வீட்டிலிருந்து கேள்விகள் எழும். என் தோடுகளை கயிற்றி கொடுன்னு என் பிறந்த வீடே நிர்பந்திக்கிறது. நமது பிறந்த வீடுகளுக்குள் எத்தனை வித்தியாசம் பார்த்தேலா? மங்களா வறட்சியாக சிரித்தாள். அனுஷியாவுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்துவிட்டது. உங்க அண்ணா கேட்க சொன்னார், கேட்டேன். விருக்கென்று எழுந்தாள். நகை பணம் எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. இதெல்லாம் திரும்பி வரப்போறதுன்னு நான் எதிர்பார்க்கலை. இப்ப என்கிட்ட இருக்கிறது இந்த வைரத்தோடு ஒண்ணுதான். நான் எக்காரணம் கொண்டும் கொடுக்க போவதில்லை. பிடிவாதமாக பேசிவிட்டு ஜன்னல் வழியே வெளியே பார்த்தாள். தாளமாட்டாத கோபத்திலே பூமியுடன் மேஜை நாட்களில் அதிர மன்னி அறையை விட்டு வெளியேறினாள். சற்றென்று விளக்கை அணைத்துவிட்டு கதவை தாளிட்டு கொண்டு படுக்கையில் சுருண்டு கொண்டு விட்டாள் மங்களா. அதற்கு பின் அவர்கள் என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்பதை கேட்டு தூக்கம் வராது படுக்கையிலே புரண்டு கொண்டிருக்க அவள் விரும்பவில்லை. மறுநாள் காலை அண்ணா அவளிடம் பேசவே இல்லை. அதை கண்டு கொள்ளாதவள் போல் அவள் வேலைக்கு கிளம்பினாள்.
வராந்தாவை தாண்டி படியில் இறங்க போ இறங்க போனவளை மன்னி அதட்டி கூப்பிட்டாள். வெளியே போகும்போது கூப்பிட்டு பேசி எரிச்சலூட்டும் பழக்கம் அனுசுயாவுக்கு உண்டு. அண்ணா கடைசியா ஒரு தடவை உன்கிட்டே கேட்டு பார்க்க சொன்னார். ஷைலாவுக்கே நீ வைரத்தோட்டை கொடுக்க வேண்டாம், வெறுமனே கொஞ்சம் நாட்களுக்கு இரவலா கொடுத்தால் போதும், அதுக்குள்ளே பணத்தை சமாளித்திடுவேன்னு சொல்ல சொன்னார். மன்னி, மறுபடியும் சொல்றேன், உங்க தோடுகளை இரவலாக உங்க பெண்ணுக்கு கொடுத்து உதவுங்க. எந்த நிபந்தனைக்கும் நான் ஒத்துக்க மாட்டேன். இதுதான் என் முடிவு. கூடையை விரித்து கொண்டு படியில் இறங்கினாள். மங்களா, உனக்கு துளி கூட நன்றி இல்லை. அப்பாவுக்கு பின்னாடி உன்னை கட்டி காத்து வர பொறுப்பை பாவம் உன் அண்ணா சுமைக்கிறார். அப்படி இருந்தும் என்ன திமிரா பேசுற? அண்ணாவும் நீங்களும் வெறுமனே ஒன்றும் கட்டி காக்கலை, காசுக்காகத்தான் இந்த காரியத்தை செய்கிறேன். இந்த வெட்க கேட்டை வெளிப்படையா சொல்ல சொல்றேன். மாசம் மாசம் நான் உங்களோடு இந்த வீட்டில் தங்கி இருக்கிறதுக்கும் சாப்பாட்டுக்கும் சேர்த்து என் சம்பளத்திலிருந்து ஒரு பெரும் தொகையை உங்ககிட்ட கொடுக்கிறேன். ஒரு பெண்ணுக்கு நாதி இல்லைன்னா அவள் எல்லார் காலிலும் செருப்பாக தேயணும் போலிருக்கு. அதுக்கெல்லாம் நான் இனி தயாரில்லை. என்ன சொன்ன? அனுசுயா கோபத்துடன் கத்திவிட்டாள். தெருவிலே போகிறவர் இரண்டொருவர் சற்றென்று தங்களை திரும்பி பார்த்துவிட்டு மேலே பேசுவதை கேட்க நிற்பதை கவனித்தாள் மங்களா. அவளுக்கு வெட்கமாக இருந்தது. வாசலில் நின்று பேசுகிற விஷயமில்லை. நாழி ஆயிடுத்து, நான் வரேன் வரேன்னு சொல்லிட்டு போறதுக்கு உனக்கு ரொம்ப தைரியம்தான். ஆபத்துக்கு அண்ணாவுக்கு உதவ மாட்டேன்னு சொன்ன பின் அண்ணனாவது தங்கையாவது உறவு என்ன வச்சு கிடக்கு? எந்த முகத்தை வச்சுட்டு இங்கே சாயங்காலம் நீ திரும்பி வரதா உத்தேசம்? திடுக்கிட்டு போனாள் மங்களா. வைரத்தோடு இல்லாவிட்டால் அந்த வீட்டுக்குள் அவளுக்கு இடமில்லை என்கிறாளா மன்னி? மன்னி, புரியும்படி சொல்லுங்க, எனக்கு பஸ் வந்துடும். கோபத்தை அடக்கி கொண்டு கேட்டாள். உன் கூட பிறந்த அண்ணா சொன்னதை நான் சொன்னேன். நன்னா மனசுக்குள்ளே ஒரு முடிவு எடுத்துக்கோ. இந்த சமயத்திலே நகை கொடுக்கலேனா எங்களோடு நீழ்ச்சி விட்டு இருக்கிறதிலே அர்த்தமில்லை. கதவை படீர் என்று சாத்தி கொண்டு உள்ளே போய்விட்டாள் மன்னி. அன்று அலுவலகத்திலும் அவளுக்கு அமைதியின்றி வேலை ஆரம்பமாகிறது. ஆசனத்தில் உட்காரும் முன் உதவி மேனேஜர் பையனை விட்டு கூப்பிட்டு அனுப்பிவிட்டான். வேறு வழி இருக்கவில்லை. ஃபைல்களை அள்ளிக்கொண்டு உள்ளே சென்றாள். நந்தகோபால் அவளை அமத்தலாக பார்த்தான். இந்த அலுவலகத்தில் உங்கள் வேலை உங்கள் வேலைதான் அதிகமாக தேங்கி கிடக்கிறது என்று தெரிகிறது. உங்க பதில்? என்னால் முடிந்ததை பஞ்சனை இல்லாமல் வேகமாக செய்து முடிக்கிறேன். மற்றவர்கள் செய்து முடிப்பதில் பாதி வேலை கூட நீங்கள் தினமும் முடிப்பதில்லை என்று மிஸ்டர் பதஞ்சலி சொல்கிறார். எல்லோரையும் விட்டு உங்கள் மேல் மட்டும் சொல்ல அவருக்கு எப்படி? உங்கள் மேல் விரோதமா?
எச்சிலை விழுங்கிக் கொண்டாள் மங்களா. மன்னி வீட்டில் இடமில்லை என்பதற்கு அடையாளமாக கதவை சாத்தி கொண்டு உள்ளே போய்விட்டாள். ஆபீஸில் உனக்கு வேலை இல்லை என்று இவன் கழுத்தை பிடித்து தள்ளிவிடப் போகிறானா? என்ன செய்வீங்களோ தெரியாது. இன்னும் இரண்டு நாளில் தேங்கி கிடக்கும் எல்லா ஃபைலையும் நீங்க முடித்தாக வேண்டும். திங்கள் கிழமையிலிருந்து நம் ஆபீஸிற்கு புதிதாக ஒரு மேனேஜர் வரப்போகிறார். உங்க வேலைக்கு எனக்கு திருப்தி அளிக்காவிட்டால்? மிகவும் கடுமையாக அவளை வெறித்தான். அந்த மேனேஜர் வரட்டும், நானும் பார்த்து கொள்கிறேன் தனக்குள்ளே ஆத்திரத்துடன் சொல்லி கொண்டாள். என்ன பதிலையே காணமே? எரிச்சலோடு கேட்டான் நந்தகோபால். எப்படியாவது இரண்டு நாளில் எல்லாத்தையும் முடிச்சு விடுறேன் சார். அதற்கு மேல் பேச பிடிக்காது வெளியே வந்து விட்டாள்.